Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த பதிவை பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் முருகப்பெருமானின் திருவருளோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. லைக், அதேமாதிரி இந்த பதிவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நிறையா இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே மங்களக்காரகன், பூமிக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். உணர்ச்சி, ரத்தம் எல்லாத்துக்குமே அவர் தான் காரகனே. செவ்வாய் பகவான் மட்டும் இல்லைன்னா ஜீவராசிகளுக்கு ஒரு தெம்பே வராது. சக்தி பூமியோட பையன், அதுதான் பௌமன்னு பேர். இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில அதிக அற்புதமாக ஆட்சி அமைச்சு சூப்பராக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா தனுசு ராசிக்கு வரப்போறார். ஆல்மோஸ்ட் தனுசு ராசியும் அவரோட நட்பு கிரகமான குருவோட வீடு தான். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிரயாணம் பண்றார். தனுசு ராசிங்கிறது காலச்சக்கர தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்னாலே பாக்யஸ்தானம், அற்புதமான இது. அந்த இடத்துல இந்த செவ்வாய் பகவான் வர்றது ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார் காலச்சக்கர தத்துவத்தின்படி. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் நாட்டிலேயும் சரி வீட்லேயும் சரி. இப்போ அதெல்லாம் விலகி இப்போ நல்லபடியான சுபிக்ஷம் ஏற்படும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இது மட்டும் ஏன் ஷார்ட் பீரியட் உங்களுக்கே தெரியும். தனுசு ராசினாலே மூலம், பூராடம், உத்திராடம் ஒரு பாதம், ஒரே ஒரு பாதம் தான் அங்கே இருக்கு. அப்போ உடலற்ற நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பாதத்தில் சஞ்சாரம் பண்றதுனால தான் இந்த ஷார்ட் பீரியட். அந்த வகையில் இந்த தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ற இந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். பௌமன்னா ஏற்கனவே சொன்னேன், பூமியின் மைந்தன்.
இந்த பூமியின் மைந்தன் செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் வந்து எங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு கண்டிப்பாக வீடு மனை யோகம் எல்லாமே உண்டு. கண்டிப்பாக வீடு உண்டு. சாதாரணமாகவே இந்த செவ்வாய் நட்சத்திரம் அப்படின்னு அந்த இதில் பிறக்கிறாங்க பாருங்க, மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், மேக்சிமம் அவங்க வந்து சொந்த வீட்டில் இருப்பாங்க. இல்லை ஒரு காணி நிலமாவது இருக்கும் கண்டிப்பாக. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பேச்சு. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன், பகருண ரோகாதிபதி. ராசிநாதன் அப்படிங்கும்போதே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப மென்மையானவர்கள். கோபம் வந்து அவ்வளோதான், பிடிக்க முடியாது. கோபம் வந்துருச்சுன்னா பிடிக்கவே முடியாது. ஆனாலும் தெளிவாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க. குடும்பம் வேணும், குடும்ப ஒற்றுமை வேணும் அப்படின்னு அமைதியாக போயிடுவீங்க. நிறையா விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து கூட போவீங்க. அந்த வகையில் ஒன்று ஆறு கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். ஜென்மராசியில் சில நேரங்களில் குருவோட பார்வையை வாங்கினாலும் சமாளிச்சிங்க. சில நேரங்களில் உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருந்தது. மனசில் கொஞ்சம் கோபம் அடிக்கடி அப்படியே தலை தூக்கி இறங்கிட்டு, உத்தியோகத்தில் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன், பெரிய முன்னேற்றம்னு இல்லை, பரவாயில்லை. தொழில் வியாபாரம் அப்படி தான், ஆஸ் சச் என்ன போயிட்டு இருக்கோ அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த எனக்கு லாபம் வந்தது, நாளைக்கு லாபம் வந்தது, நேற்று லாபம் வந்ததுன்னு அப்படியே போயிட்டீங்க. ரைட். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களது ஜென்மராசியை விட்டு விலகி இப்போ எங்கே வரப்போறாருன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துக்கு வருது. அதி அற்புதம். எப்போவுமே லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடம் வந்தால் தான் செவ்வாய் தோஷம். பட் ராசியிலேருந்து வர்றதுனால இது செவ்வாய் தோஷம் அந்த அளவுக்கு கிடையாது. அதுவும் இப்போ வந்து கோச்சாரம் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அவாவ ஜென்ம ஜாதகத்தை பார்த்தா தான். அது கூட செவ்வாய் பகவானை குரு பார்த்தா ரொம்ப விசேஷம். இப்போ பாருங்களேன், இப்போ ரெண்டாம் இடத்துல வர செவ்வாய் பகவானை குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்த்துட்டு இருக்கார். ஸோ தோஷ நிவர்த்தி ஆயிடுறது. சாதாரண விருச்சிகராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலுமே தோஷம் கிடையாது, தோஷ நிவர்த்தி. அந்த வகையில் இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதிக அற்புதமான ஒரு தனவரவினை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ஒரு தனவரவினை இரட்டிப்பாக்க ஏற்படுத்தி கொடுப்பார். அதுமாதிரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்க கொடுக்கூட ஒரு வேலையும் கொடுப்பார். அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்ட நிறைவேற்றுவீங்க. இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகலையா, கல்யாண யோகம் உண்டாச்சு.
அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் சக்கப்போடு போடுவீங்க. இவ்வளோ நாளாக கொஞ்சம் லேசியாக இருந்தவங்கலாம் இப்போ அடி அடி அப்படியே சும்மா தூள் கலப்பி போயிட்டு இருப்பீங்க. பேசஞ்சர் ட்ரெயின் இப்போ வந்து வந்தே பாரத் மாதிரி போவீங்க. சாதாரணமாக பேசஞ்சர் எப்படி போகும்? மெதுவாக போகும். ஒவ்வொரு ஸ்டேஷனாக நின்று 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 எல்லாரையும் ஏற்றிண்டு அதுக்கப்புறம் அந்த இவர் வந்து போகலாமாப்பா, வண்டி எடுக்கலாமாப்பா அப்படிங்கிற அளவுக்கு மெதுவாக போகும். இப்போ எப்படின்னு தெரியல. ஆனால் நீங்கள் எப்படின்னா அந்த மாதிரி இருந்தவங்க இப்போ என்னென்னா வந்தே பாரத் மூணு ஸ்டேஷன் நாலு ஸ்டேஷன் தான், சர்ற நெல் அங்கே நெல் இங்கே நெல் இங்கே போயிட்டு அவ்வளோதான். அந்த மாதிரி ஸ்பீடு கிடைக்கும். நல்லா ஒர்க் பண்ணுவேன். எவன் ஒருவன் தொழிலை, வியாபாரத்தை, உத்தியோகத்தை நேசித்து அதற்கேற்ற மாதிரி செஞ்சா கண்டிப்பாக அவனுக்கு உயர்வுகள் உண்டு. அதில் மாற்றமே கிடையாது. அந்த வகையில் நீங்கள் உழைக்கக்கூடிய அம்சம் உழைப்பீங்க. அதுவும் நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் கல்வித்துறையில் அற்புதமாக இருப்பீங்க. அதுவும் இந்த டீச்சர்ஸ் கல்வி சொல்லிக் கொடுக்குறீங்க பாருங்க, அந்த ஆசிரியர் பணியில் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த வகையில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைவேறும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, துப்புரவு தொழிலாளி துறை, துப்புரவுத்துறை எல்லாத்துலேயும் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக மிக அருமையாக கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட பெரிய எதுன்னா அந்த பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் அற்புதமாக சில பேர் கிடைக்கும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் வரும்போது கொஞ்சம் அந்த பொருளாதாரம் நெருக்கடி இருக்கலாம். பணவரவு எதிர்பார்ப்பீங்க, அது கொஞ்சம் அப்படி டைட்டாக இருக்கும், அப்புறம் வரும். அந்த மாதிரிலாம் சில ஞானங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஒரு ஞானம் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். அது உத்தியோகம் நிமித்தமா இல்லைன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிமித்தமா கண்டிப்பாக ஒரு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வெளிநாட்டு பயணங்கள் ரொம்ப திட்டமிட்டுனா கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல அதனாலேயே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். ஒரு ஆர்டர் விஷயமா போவீங்க, அந்த ஒப்பந்தம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் இனிமையாக கிடைக்கும். நிறைய சான்சஸ் கிடைக்கும். ரொம்ப அற்புதமாக படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா எல்லாமே சந்தோஷத்துக்கு. ஏன்னா சுக்கிர பகவானாலே சந்தோஷம்.
அது இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் சுக்கிரனோட நட்சத்திர சாரம் அப்படிங்கும்போதே கண்டிப்பா தனவரவு எவ்வளவு வந்தாலும் அதை ஒரு இன்பமா செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஐ மீன் நண்பர்களுக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா வாழ்க்கை துணை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு இன்ப சுற்றுலா இல்லைன்னா ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்கள் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உத்தியோகம் நிமித்தமாக சில வே ஏற்பாடுகள் எல்லாம் நீங்கள் செய்வீங்க. அதேமாதிரி புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து சில திட்டங்களை போடுவீங்க. அந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சில பேருக்கு உத்தியோகம் மாற்றம் கூட அமையலாம். கடன் சுமை கொஞ்சம் சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது வாங்கணுங்கிறதுக்காகவே கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் அந்த கடனை வாங்கிட்டு உடனே திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வருமானமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் எப்போவுமே பண்ணணும். அதுமாதிரி காஞ்சிபுரம் போனீங்கன்னா காஞ்சி மாமுனியை தரிசனம் பண்ணுங்க. இல்லையா ம மனப்பூர்வம் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் போட்டுட்டு கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே உங்கள் ராசிநாதனும் பகிருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்ற அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனப்பூர்வமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.